ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோட்டில் AET ஸ்கூலில் இந்திய பாரம்பரிய நாட்டு நாய்களோட ஒபீடியன் ஷோ நடக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி சொல்லுங்கள்.
வர்ற 9/2/2025 AET School ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு dog show and obedience show நடத்துகிறேங்க. அந்த ஒபீடியன் ஷோவில் வந்து நிறைய கேஷ் ப்ரைஸ் அறிவிச்சிருக்கோம். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50,000, ரெண்டாவது ப்ரைஸ் வந்து 25,000, தேர்ட் ப்ரைஸ் வந்து 12,500 ரூவா நடத்துகிறேங்க. நம்ம என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அந்த டாக் ஷோ வந்து எந்த ஒரு செட்டன் ரூல்ஸ்குள்ளேயும் வராதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் KCI மாதிரி C1 C2ங்கிற எக்ஸசைஸ் கீழே வராது. அவங்களுக்கு அந்த நாய் என்ன பண்ணுமோ அதை வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டலாம். அந்த நாய் திறமைக்கேற்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரிசு வழங்க இருக்கிறோம். ஸோ இது எதுக்காக பண்ணுறோம்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டு நாயும் இந்த உலகத்தரம் வாய்ந்த நாய் கூட வந்து ஃபைட் பண்ணி டெவலப் பண்ண முடியுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். இதனால் நாட்டு நாய் வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த போட்டியில் வந்து பங்கேற்று பரிசை வெல்லுங்க. இந்த டாக் ஷோக்கு வர அத்தனை நாய்க்கு வந்து நம்ம என்ட்ரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு நாய் பிரியர்கள் எல்லாமே இந்த ஷோ வந்து கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும். உங்கள் ஃபேமிலியோடு வந்து கலந்துக்கு நிச்சயம் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குங்க.